இன்னைக்கு முதலாவதாக விசுவாசிகளுக்கே அந்த பிரச்சனை இருக்குது. ஏன் கர்த்தருக்கேற்ற அலங்காரம் இல்லை? உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை நடக்கணும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்தி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு. அப்ப இன்னைக்கு சபை யாருக்கேற்ற அலங்காரம்? யூத்ஸுக்கு சொல்றேன், இது ஆட்டம் பாட்டம் இருக்கிற இடம் அல்ல, உன்னுடைய ஆத்மாவை மாத்துகிற இடம், உன் விட முடியாத பாவத்தை விட வைப்பதற்கு வழி சொல்லி கொடுக்கக்கூடிய இடம். உன் எதிர்காலத்தை இங்கே ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணுவார், உன்னை என்ன பண்ண போறேன்னு சொல்லி. எத்தனையோ பேரை கர்த்தர் உருவாக்குகிற இடம், கர்த்தர் கண்டெடுக்கிற இடம் இது, செலக்ட் பண்ற பிளேஸ். சர்ச்சை அப்படிதான் பார்க்கணும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும், இவ்வளோ நேரம் ஏன் வச்சிருக்கிறாங்க, இதோட முடிச்சிட்டா என்ன? ஒரு இவ்வளோ பாஸ்டர் ஏன் முக்கால் மணி நேரம் பேசுறாரு, ஒரு அரை மணி நேரம் இருந்தால் பத்தாதா? ஏன் இதை போய் நீங்கள் கேளுங்களேன் ஹாஸ்பிட்டலில், ஏன் எங்களை அட்மிட் பண்ணி இத்தனை நாள் வச்சிருக்கீங்க, உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க. அவன் சொல்லுவான், அறுத்து போட்டிருக்கு, 6:30 வரைக்கும் வெளியே போக முடியாது.